தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தின் அடிப்படையில அந்த காலத்துல தன்னுடைய பணியை எல்லாம் உதறிவிட்டு ஒரு போராளியாக மாற வேண்டிய கட்டாயத்துல ஐயா என் எஸ் பழனிசாமி ஐயா அவர்கள் களத்துக்கு வந்தார். அது ரொம்ப வித்தியாசமான ஒரு காலம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு விஷயத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க, ஐயா அவர்கள் வர வேண்டிய கட்டாயம் என்ன, எதற்காக அவர்கள் சாமானிய ஒரு வாழ்க்கை வாழவில்லை, அவர்களும் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய வாழ்க்கை பார்த்து கொண்டு நன்றாக இருந்திருக்கலாம். குறிப்பாக நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கு பிறகு காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலம் முடிந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த அறுபது ஆண்டு காலத்துல தமிழகம் இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலப்பரப்பை நாம் இழந்திருக்கின்றோம். இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலப்பரப்பு. காமராஜர் ஐயா தன்னுடைய ஆட்சி பீடத்திலிருந்து தனக்கு இந்த பதவி வேண்டாம் என்று அவராக இறங்கிய பொழுது அறுபது லட்சம் ஹெக்டேர் தமிழகத்தில் விவசாய நிலப்பரப்பு, இன்னைக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர், இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலப்பரப்பு குறைந்திருக்கிறது. அந்த காலத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், எதற்காக ஐயா இரண்டு முறை மூன்று முறை தேர்தலில் போட்டியிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. எதற்காக போராளிகள் எல்லாம் அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயம், எதற்காக விவசாய பெருமக்கள் எல்லாம் அரசியல் பேச வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா அந்த நாற்பது ஐம்பது ஆண்டு கால சரித்திரத்தை நாம் மறக்காம இன்னைக்கு பேசினா மட்டும்தாங்க ஐயா ஐயாவுக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியா இருக்கும். அதனாலதான் அற்புதமான பேர் பாருங்க, கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம். அருமை சகோதரர் என் எஸ் வெற்றி அவர்கள் ஏர்முனை இளைஞர் அணி அதை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சண்முகம் அவங்க இருக்கிறாங்க. எல்லா நிர்வாகிகள் இங்க இருக்கிறாங்க, பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. அந்த காலம்தான் தமிழகம் விவசாயத்திலிருந்து இண்டஸ்ட்ரியலைசேஷன், அதாவது தொழிற்சாலைகள் அதிகமாக வேண்டும் என்கின்ற ஒரு அடியை நோக்கி எடுத்து வைத்த பொழுது விவசாய பெருமக்களுக்கு ஒரு நேர்மையான நாணயமான கோரிக்கை இருந்தது. நமக்கு மரியாதை குறைகிறது, செய்யக்கூடிய வேலைக்கு அரசு கொடுக்கக்கூடிய ஊக்கமும் ஆக்கமும் குறைகிறது, விவசாயத்தினுடைய நலன் சீரழிந்து செல்கின்றது என்கிற காரணத்திற்காகத்தான் இப்படிப்பட்ட பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. நாராயணசாமி நாயுடு ஐயா அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு போர்ப்படை தளபதியாக ஐயா கிட்ட பணியாற்றினாங்க. எல்லா விஷயத்திலும் இருந்தாங்க, போராடினாங்க. நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் பாருங்க, என்எஸ்ஏ போடப்பட்ட தலைவர்கள், சிறைக்கு செல்லப்பட்ட தலைவர்கள். அதை எதிர்த்து கோயம்புத்தூர்ல ஒரு லட்சம் விவசாயிகளை திரட்டி அவங்க ஒரு போராட்டம். துப்பாக்கி சூடுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் பெருமாநல்லூர்ல இருந்து விவசாய பெருமக்கள் தங்களுடைய உயிரை நீக்கிறாங்க. காரணம், ஒரு பைசா இரண்டு பைசா அந்த காலகட்டத்தில் மின்சார கட்டணத்தை உயர்த்தியதற்காக, இலவச மின்சாரத்தை கேட்டு. ஆனா இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாம் இங்க இந்த மணிமண்டபத்திற்கு முன்பு நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை, அவர்கள் கனவு கண்ட தமிழகத்தை விவசாயத்தை முன்னிறுத்தி மையப்படுத்தி முன்னிலைப்படுத்தி மறுபடியும் நாம் உருவாக்கினால் மட்டும்தான் ஐயாவிற்கு நாம் செய்யக்கூடிய முதல் மரியாதையாக இருக்கும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாழ்மையான கருத்து.
இங்க இருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகள் எல்லோருமே பாத்தீங்கன்னா கையை நாம் ஒரு கையை கொடுக்கும் பொழுதே, கையை தொடும் பொழுதே தெரிந்துவிடும் அவங்க விவசாயியா இல்லையா. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஃபேஷன் என்னன்னா எல்லாரும் விவசாயி அப்படிமா, எல்லா ஃபேஷன் ஆகி போச்சு. பென்ஸ்காரை கொண்டு வந்து நிறுத்திட்டு நானும் விவசாயி தாங்க, நான் தோட்டத்துல மரம் நடுறேன் நானும் விவசாயி தான், சொட்டு நீர் பாசனம் போடுறேன், இன்கம் டாக்ஸ் வந்து கழிக்கிறதுக்கு நானும் விவசாயி. ஆனா உண்மையான விவசாயினுடைய கையை நாம் தொட்டு பார்க்கும் பொழுது கையில் அந்த காப்பு காப்பு பழுத்திருக்கும், மம்முட்டி பிடிச்சிருப்பாங்க. அந்த கையில குறிப்பாக அந்த மூன்று நான்கு விரல் நமக்கு இது போன்று தெரியும், மம்முட்டி பிடிச்ச கை. ஆனா இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருந்தலைவர்கள், கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கத்தினுடைய தலைவருடைய கையை எல்லாம் குலுக்கிக் கொண்டு மேடையை நோக்கி செல்லும் பொழுது ஒரு ஒரு கையும் காப்பு மட்டும் பழுக்கவில்லை, ஒரு ஏக்கத்தோடு அந்த கைகள் இருப்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடியுது. பெரிய ஏக்கத்தோடு அந்த கைகள் இருக்கிறது. தமிழகத்தில் மறுபடியும் விவசாயத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற பெரிய ஏக்கம் அவர்கள் கனவுல இருக்கு, கையில் இருக்கு. அது நிச்சயமாக வருகின்ற காலத்தில் அது நடக்கும். எனக்கு பெரிய ஆசை, நம்ம அண்ணன் என்ன என்ன வெற்றி அவர்கள் வரும்பொழுது அவங்க நாங்கள் உறுதிமொழியை கொடுத்தேன், நான் கண்டிப்பா இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரப்போகின்றேன், காலையில் நான் நிச்சயமா இருப்பேன். அதே நேரத்துல அரசியல் நாகரிகம் இருக்கிறது. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வருவதாக இருந்தார், முக்கிய விருந்தினராக. அண்ணன் வரும்பொழுது அவர்கள் தலைமையில் இந்த விழா நடக்க வேண்டும், நாம் கொஞ்சம் பொறுத்திருந்து வர வேண்டும் என்பதற்காக மத்தியான ஒரு விமானத்தை போட்டு வந்துடலாம்னு பார்த்தோம். அதே நேரத்தில் இங்கே வந்துவிட்டு சாயங்காலம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அரசு விழாவுக்கு செல்வதற்கு தாமதமாகிவிடும் என்கின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஒரு நாள் தாமதமாக வந்திருக்கும். அன்னைக்கே வந்திருக்க முடியும் ஐயா. ஆனால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் விழா நடக்கும் பொழுது அதற்காக உரிய மரியாதை அங்கீகாரம் கொடுத்து நாம் பொறுத்து செல்ல வேண்டும். ஏன்னா ஐயா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல கிணத்துக்கடவுள் எம்எல்ஏவா இருந்தாங்க. புரட்சி தலைவி அம்மா அவருடைய முழு அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான தலைவர் அவர். அது மட்டும் இல்லை, மூன்று தேர்தல் போட்டியிட்டாரும் கூட எண்பத்தி ஒன்பது தேர்தல் நானூறு வாக்கு வித்தியாசத்தில். அதற்கு முன்னாடி மண்வெட்டி சின்னம், மண்வெட்டி சின்னத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல போட்டியிட்டாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தலைவர். அவர்களுக்கு விழா மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணம், அதற்காக நாங்கள் எல்லோரும் இன்று ஓடி வந்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினோடு வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், விவசாய அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் ஆரம்பித்து, எங்கள் மாவட்ட தலைவர் செந்தில்வேல் அவர்களிலிருந்து அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர், மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா மலர்கொடி அவர்கள் தலைமையில் எல்லோரும் இங்க வந்து எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு விஷயத்தை இங்கே அறிவித்து செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. நம்ம வந்துட்டோம், பேசணும், போனோம் அப்படின்னு இல்லாம நாம் தேர்தல் பொழுது ஒரு ஒரு முக்கியமான கோரிக்கையை இந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்களுக்கு கொடுத்திருந்தோம். ஐயாவுடைய போராட்டமும் கூட ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னோம். ஐயா, உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அரசியல் செய்யக்கூடிய எல்லோருக்கும் தெரியும், அரசியல் பார்க்கக்கூடியவங்க எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழக அரசு விவசாயத்திற்கு ஒதுக்கக்கூடிய நிதியெல்லாம் பாத்தீங்கன்னா யானை பசிக்கு சோளப்பொறி. மூன்று லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நாம் பட்ஜெட் போடுறோம். விவசாயத்துக்கு நீர் மேலாண்மை பாத்தீங்கன்னா சில சொற்ப ஆயிரங்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றோம். சொற்ப ஆயிரம் ஆயிரம் கோடி அள்ளி வீசிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் யானை பசிக்கு போடக்கூடிய சோளப்பொறி மாதிரி. அதனால் எதுவுமே நடக்காதுங்க ஐயா. ஆனால் எங்களுடைய வேண்டுகோள், நாங்கள் தீர்க்கமாக இறங்கி இருப்பது மத்திய அரசை நிர்பந்தம் செய்து ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கான நிதியை கொண்டு வருவோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு கொடுத்திருக்கோம்.
அதை நாங்கள் தொடர்ந்து இப்பவே பேச ஆரம்பித்துட்டோம். அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பித்திருக்கிறது. எங்களுக்கு இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மோடிஜியினுடைய மூன்றாவது ஆட்சி நடந்து கொண்டிருக்கும். இதை நிச்சயமாக கொண்டு வருவோம். காரணம் என்னன்னாங்க ஐயா, தமிழகத்தினுடைய கடைசியாக இருக்கக்கூடிய சில பசுமையான பகுதிகள் இந்த பகுதி. இன்னைக்கு கோயம்புத்தூர், தேனி சில பகுதிகள் மட்டும்தாங்க ஐயா இருக்கு. கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த மாவட்டம், தேனி மாவட்டம் எல்லாம் மிச்சம் எல்லாம் இன்னைக்கே பாத்தீங்கன்னா அபாயகரமான நிலைமைக்கு போயிடுச்சு. ஆனால் ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கொண்டு வந்தே ஆக வேண்டும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல போட்ட ஒப்பந்தம், இரு மாநில அரசுகளும் ஒப்புக்கொண்ட ஒப்பந்தம், சுதந்திரத்திற்கு பிறகு போட்ட ஒப்பந்தம். இது நிச்சயமாக இது.